வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குலதெய்வத்தின் கோவிலிலிருந்து மண் எடுத்து வந்து இப்படி செஞ்சீங்க அப்படின்னா இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே பறந்தோடும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வம் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்கி கோடான கோடி ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கொடுத்து கொண்டே இருக்கும். அது என்ன, எப்படி செய்யணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வீடு என்று இருந்தால் அந்த வீட்டில் குலதெய்வம் தங்கி இருக்க வேண்டும். எந்த வீட்டில் குலதெய்வம் இல்லையோ அந்த வீடு முழுமையான இல்லமாக நிறைவு பெறாது. வெறும் சிமெண்ட், கல், கம்பி வைத்து கட்டிய கட்டிமானம்தான் இருக்கும். சந்தோஷங்கள் நிறைந்த, சகல சௌபாக்கியங்களும் நிறைந்த இனிமையான இல்லமாக ஒரு வீடு மாற வேண்டும் என்றால் நிச்சயமாக அந்த வீட்டில் குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் முழுமையாக நிறைந்திருக்க வேண்டும். இன்று நிறைய பேர் குலதெய்வத்தை மறந்துவிட்டு தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு குலதெய்வமே தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, குலதெய்வம் என்ற ஒரு வார்த்தையை உச்சரித்து தெரியாத அந்த தெய்வத்தை மனதார நினைத்து தினமும் ஒரு முறையாவது வீட்டில் இருக்கும் பெண்கள் கட்டாயம் பூஜை அறையில் வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வம் தெரிந்தால் கட்டாயமாக தீபமேற்றும் போது அந்த குல தெய்வத்தின் பெயர் அந்த அந்த வீட்டு பெண்ணின் வாயால் கட்டாயமாக உச்சரிக்கப்பட வேண்டும். வீட்டில் தீபம் ஏற்றும் போது குல தெய்வமே, எங்கள் குலத்தை காக்கும் தெய்வமே காக்க வேண்டும் என்று ஒரு முறையாவது நினைத்தாலே போதும், குலதெய்வம் ஓடோடி வருமாம். இது தவிர குலதெய்வத்தை நம் வீட்டிலேயே நிரந்தரமாக தங்க வைக்க வேறு ஒரு வழியும் உள்ளது. அது என்ன என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நாம் முழுமையாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். வருடத்திற்கு ஒரு முறையாவது கட்டாயம் குடும்பத்தோடு குலதெய்வத்தை தரிசனம் செய்து வர வேண்டும். அந்த குலதெய்வ கோவிலில் இருந்து குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் அனைவரின் கையாலும் சிறிதளவு மண்ணை எடுத்து ஒரு துணியில் வைத்து முடிச்சு போட்டு வீட்டிற்கு எடுத்து வர வேண்டும். இந்த முடிவினை கொண்டு இந்த முடிவினை கொண்டு வந்து உங்கள் பூஜை அறையில் வைத்து விடுங்கள். மறுநாள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழுந்து அந்த மண்ணை ஒரு அகலமான தட்டில் கொட்டி கொஞ்சம் மஞ்சள் தண்ணீர் தெளித்து மண்ணை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும்.
பல பேர் காலடிப்பட்ட மண் அல்லவா அது. கொஞ்சமாக மஞ்சள் தண்ணீர் தொளித்தால் அதில் உள்ள தோஷங்கள் நீங்கிவிடும். அந்த குலதெய்வ கோவிலிலிருந்து எடுத்து வரப்பட்ட மண்ணில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஏலக்காய் இரண்டு, கிராம்பு இரண்டு, வெட்டிவேர் சிறிய துண்டு, தர்ப்பை புல் ஒன்று, இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து அந்த மணலுக்கு சாம்பிராணி தூபம் கட்டி ஒரு சிறிய கிண்ணத்தில் போட்டு பூஜை அறையில் வைத்து கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் இந்த மண்ணை ஒரு மஞ்சள் துணியில் போட்டு முடிச்சாக கட்டி வீட்டில் நிலைவாசப்படிக்கு உள்பக்கமாக கட்டி வைக்கலாம். அப்படியும் இல்லை என்றால் ஏதாவது ஒரு அலைமாரியின் மேல் அலமாரியின் மேலே பக்கத்தில் யார் கையும் படாத அளவுக்கு இந்த குலதெய்வத்தின் மண்ணை முடிச்சு போட்டு வைக்கலாம். இந்த மணலை முடிச்சு கட்டுவதற்கு முன்பாக கொஞ்சமாக எடுத்து சிறிய டப்பாவில் போட்டு வைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டில் தீராத கஷ்டங்கள் ஏதேனும் வந்துவிட்டால், அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாமல் தவித்து வந்தால், காலையில் சுத்தமாக குளித்துவிட்டு இந்த மண்ணை எடுத்து உங்கள் நெற்றியில் குலதெய்வத்தை வேண்டி இட்டுக்கொள்ளும் இட்டுக்கொண்டாலே போதும், பிரச்சனைகள் தானாக மறைந்து போகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தொடங்கும் போது அது நல்லபடியாக முடிய வேண்டும் என்று இந்த குலதெய்வ மண்ணை தொட்டு நெற்றியில் வைத்துக்கொண்டு அதன் பின்னர் சுப நிகழ்ச்சிகளை தொடங்கலாம். இவ்வாறாக இந்த மண் இருக்கும் வீட்டில் குலதெய்வமே இருந்து காப்பதாக ஐதீகம். வருடத்திற்கு ஒரு முறை பழைய மண்ணை கால்படாத இடத்தில் போட்டுவிட்டு புதிய மண்ணை கொண்டு வந்து வைக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். முயற்சி செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும் என்ற கருத்தோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி நண்பர்களே. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள், ஆன்சர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் tamil villu pattu.